Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி இரவு சாப்பாடு ஒன்றும் இல்லை என்ன தம்பி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான சாக்லேட் குக்கீஸ் தான் செய்ய போகிறோமே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நாங்கள் செஞ்சு போட்டிருக்கோம் என்ன தம்பி, அது இன்றைக்கும் செய்ய போகிறோம். இன்றைக்கு வேறு மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடகடண்டு சூப்பரான சுவையான சாக்லேட் குக்கீஸ் செய்யலாம். சரியா? வாங்க. இதில் வந்து பாதாம் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பாதாமுக்கு சுடுதண்ணி விடுவோம். சுடுதண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கு பிறகு இதை வறுத்து எடுப்போம். இங்கால எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்ன அளவுகள் என்னென்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தாரேன்னு பாருங்கள். இப்போ பாருங்க, இது ஊற வச்சுட்டு இந்த தோலை உரிச்சு எடுப்போம். சரிங்களா? இந்த மாதிரி ஓ சுடுதண்ணியில் போட்டோன்னா தோல் அப்படியே உறிஞ்சி வருது. என்ன தம்பி சாப்பிடு பாப்போம் எப்படி இருக்குங்க. ம் நல்லா இருக்கும். எப்படி இருக்கு? இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தோலை உரிச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி தோல் எல்லாம் உரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து லைட்டாக வறுத்தெடுப்போம். லைட்டாக வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி வறுத்தெடுத்தாச்சு. அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த சூட்டுலேயே ஒருக்கா வறுத்தெடுத்துட்டு அப்படியே இந்த மிக்சி கப்பில் போட்டு அரைச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்செடுத்தாச்சு. இனி வந்து நாங்கள் குக்கீஸ் செய்ய ரெடி பண்ணுவோம். இப்போ இதில் பட்டர் எடுத்துருக்கேன். இந்த பட்டரை வந்து நாங்கள் உருக்கி எடுப்போம். இப்படியே வைப்போம் இதில் என்ன அடுப்பை தணிச்சு தான் விட்டுருக்கேன். இப்போ இந்த பட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருகி வரட்டுக்கும். பார்த்தீங்களா, டக்குன்னு உருகுது.
இந்த மாதிரி வடிவாக உருக்கி எடுப்போம். இப்போ பாருங்கள், பட்டர் உருகிட்டு நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மாறட்டுக்கும். இப்போ குக்கீஸ் ரெடி பண்ணுவோம். உருக்கின பட்டர் இதில் சேர்ப்போம். இதோட பார்த்திங்கன்னு சொன்னால் சீனி, நான் ப்ரௌன் சுகர் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்ண்டா ஒயிட் சுகர் அரைவாசி, ப்ரௌன் சுகர் அரைவாசி கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இது ரெண்டையும் பீட் பண்ணி எடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணியாச்சு. இனி வந்து வனிலா எசன்ஸ் சேர்ப்போம். கொண்டு கொஞ்சம் இதோட ஒரு முட்டை சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து பீட் பண்ணி எடுப்போம். இப்போ இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து இதோட இங்கே பாதாம் அரைச்சி வச்சுருக்கேன்னு பாருங்க, வறுத்து போட்டு அதை சேர்ப்போம். இப்போ இதில் மாவை சேர்க்குறேன். மாவை அரைச்சி போட்டு தான் சேர்க்க போகிறேன். இனி இதில் பேக்கிங் பவுடர் சேர்க்குறேன், ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதை பீட் பண்ணி எடுப்போம். ஒரு அப்படி கலந்து விட்டுட்டு இல்லாட்டி பறக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்தாச்சு. இருக்க உரங்களை வலிச்சு விட்டுட்டு கலந்து விடுவோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். சாக்லேட்டை வெட்டி எடுப்போம். நீங்கள் குக்கிங் சாக்லேட் இருந்தால் அது கூட சேர்க்கலாம். என்னட்ட பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் இருக்குது. இது பார்த்தீங்களா டெய்ரி மில்கா தம்பி? இப்போ இதுதான் சூப்பராக இருக்குமே. ம் இது வந்து நான் சும்மா சாப்பிட கொடுக்குறேன் இல்லை, இப்படி ஏதாவது செஞ்சு செஞ்சு கொடுப்போம். ஏண்டா பூச்சி எனக்கு சாப்பிட்டா இவர் ஒழிச்சு ஒழிச்சு வந்து சாப்பிட்றவர் சாப்பிட்டுட்டு பூச்சி பூச்சி வயிற்று குத்துது அது இது ரெண்டு வீர நண்பர்களே, அதெல்லாம் ஒழிச்சு வைக்கிறதோ அப்படி இருந்து ஒரு கலவு கலவாக சாப்பிடுவார்.
நான் ஒளிச்சு ஒளிச்சு வந்து சாப்பிடுவேன்.
இந்த மாதிரி இப்படி துண்டு துண்டாக இப்படி இப்படி வெட்டி எடுப்போம். இல்லாட்டிக்கு இதுக்கு பதிலாக நீங்கள் அந்த சின்ன சின்ன சாக்லேட் கூட விற்கிது கடையில், சாக்லேட் சிப்ஸ் என்ன, அது கூட நீங்கள் வாங்கி சேர்க்கலாம். என்னிட்ட இப்போ இது இருக்கிறபடியே நான் இதை சேர்க்குறேன். அப்படி இல்லாட்டிக்கு சும்மா அங்கே கடையில் விற்கும் ஸ்ரீலங்கன் சாக்லேட் அது கூட வாங்கி சேருங்க, நல்லா தான் இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தீங்களா, கலந்து விட்டாச்சு. இங்கே எல்லாம் சாக்லேட் வெட்டியாச்சு. இதில் கொஞ்சம் தான் சேர்ப்பேன், இதனால் கொஞ்சம் தான் சேர்ப்பேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம்.
கலர் அப்படியே மாறும் என்ன பேக்காக அப்படியே உருகி கலந்து
ம் ம் காணுமே. ரெண்டு மேலால் வைப்போமே, மேலாலையும் வைக்கணுமல்லோ.
ஃபுல்லாக சேருது. ம்.
ம் இப்போ கையை கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு பாருங்க, கணக்காக எடுத்து இதை வைக்க வேண்டியது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி
அவிய அவிய அப்படியே பெருசாக வரும் என்ன.
அப்படியே பெருசாக வரும். இப்படி வச்சோம்ண்டாலே அது அப்படியே பெருசாக வரும். பைப்பிங் பேக் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதில் போட்டு கூட தண்டலாம். நான் இப்படி செய்கிறேன். இந்த மாதிரி எடுத்து போட்டு சரிங்களா, இப்படி பார்த்தீங்களா. இப்போ பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனி மேலே வந்து சாக்லேட் கொஞ்சம் போடுவோம். இப்போ மேலே இந்த மாதிரி, இது பெருசாக இருக்கேன் பரவாயில்ல,
அவிய அப்படியே உள்ளுக்கு இறங்கிடும்.
அப்படியே உள்ளுக்கு இறங்கிடும். உங்கள்கிட்ட நீங்கள் அந்த கடைகளில் விற்கிது குக்கிங் சாக்லேட் நல்ல சிப்ஸ் சின்ன என்ன, அது கூட போடலாம். இருக்கிற சாக்லேட்டுகளை வச்சு செய்வேன் அப்படின்னு நான் செய்கிறேன் நண்பர்களே. இல்லாட்டிக்கு எடுத்து எடுத்து நல்லா நட்டாக்கும். இங்கே ஒரு ஆள் இருக்கிறார் என் மகன், இப்படி போடுவான். இப்போ பாருங்க, சாக்லேட் எல்லாம் போட்டாச்சு. இனி இதை அவனில் வைக்க வேண்டியா. நீங்கள் பாருங்க நண்பர்களே, இதே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? இஞ்சி எப்படி சாப்பிட நல்லா இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. அதையும் அவனில் வைப்போம். இப்போ அவனை ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு, அவனில் வைப்போம்.
டெம்பரேச்சர் வந்து நூற்றி எண்பது வைக்கிறேன். டைம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைக்கிறேன்.
டக்குன்னு பேக்கா என்ன
ம் இப்போ பதினஞ்சு நிமிஷத்தால் பார்ப்போம் எங்களோட சாக்லேட் குக்கீஸ் எப்படி வருதுண்டா. இப்போ குக்கீஸ் ரெடி, எடுப்போமா? வாங்க. இது ம் சுடுடா.
சூப்பராக. சரி,
இறக்கினோன்னே பார்த்தா பச்சை மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் விடணும், அப்போ தான் ஆறுனோன்னு தான் அது சரியாக வரும். பேந்து ஐயோ அவியல்லையேன்னு திருப்பி நீங்கள் போட்டீங்கன்னா அவ்வளோதான். சரி, பேந்து குக்கீஸை மறக்க வேண்டிய என்ன அந்த டைம் பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் பதினஞ்சு நிமிஷம் தான். அதுக்கு பிறகு எடுத்துகிட்டு வச்சோம்னு சொன்னால் அவனை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே கொஞ்சம் விட்டுட்டு பிறகு எடுத்து ஆறுனோன்னு தான் நாங்கள் பிறகு பார்க்கணும். சரியா? இப்போ ஆறட்டுக்கும் ஆறுனோன்னு பார்ப்போமா? இப்போ வாங்க எங்களோட குக்கீஸை பார்க்கலாம்.
ஒன்று எனக்கு தந்துட்டு பாருங்க எனக்கு பக்கத்து.
இங்கே பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுங்க.
ஆ சரி, நீங்கள் சாப்பிட்டு காட்டியே தான் சொல்லுவேன்.
ம் இங்கே பாருங்களேன் நண்பர்களே, பாருங்களேன் எப்படி வந்திருக்கேன்ட்டு. வாவ், அப்படியே மேலால என்ன இங்கெல்லாம் நடக்குது ஒரு ஆள். எப்படி இருக்கு?
சாப்பிட்டு காட்டியே சொல்கிறேன்.
ஆ இப்போ சொல்ல மாட்டார். ஆனா நண்பர்களே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான், அதனால சொல்ல மாட்டான்.
எனக்கு சொல்லுவேன்
பார்த்தீங்களா? இங்கிட்டு இங்க பார்த்தீங்களா பின்னுக்கெல்லாம் எந்த கலர் இருக்கு, எப்படி சூப்பராக வந்திருக்கு நண்பர்களே. இப்படி எடுக்கணும். இங்கே பார்த்தீங்களா ஆயில் பேப்பரில் வச்சுட்டு உடனே எடுக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் எடுக்க. உடனே எடுக்க பார்த்தீங்கன்னா பச்சை மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. ஏன்னா அது உடனே எடுக்க அப்படி தான் இருக்கும். அது ஆறினோன்னு தான் அதோட பதமே வரும். எல்லாத்தையும் எடுப்போம். இப்போ பார்த்தீங்களா எங்களோட சூப்பரான சாக்லேட் குக்கீஸ் ரெடி. வாங்க வாங்க வாங்க, இங்க பாருங்க நண்பர்களே எப்படி வந்திருக்கு. ம்
அந்த மாதிரி இருக்கு.
ம் ரொம்ப இருக்குன்றா. ம் எப்படி இருக்கு சாப்பிடுங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, மேலே இல்லை அஞ்சு எப்படி? ஆ சாமி சாப்பிடுங்க எப்படிங்க?
சூப்பராக இருக்கு. சாக்லேட்டோட டேஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
ஆ ம் ரொம்ப ம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
பிள்ளைகளுக்கு நாங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். இதில் பாதாம் எல்லாம் சேர்த்துருக்குறோம், எல்லாமே நல்ல சத்தான பொருட்கள்லாம் சேர்த்துருக்க நண்பர்களே. நீங்கள் தைரியமாக அப்படி செஞ்சு கொடுங்க. பாதாம் இல்லைன்னா கண்டிப்பாக சேர்க்கணுமென்று இல்லை, நீங்கள் அது இல்லாமல் கூட மாவை மட்டும் போட்டு கூட செய்யலாம். ஆனால் அது சேர்க்க இன்னும் கொஞ்சம் ஹெல்தி என்ன. ம் ரொம்ப சாப்பிட சாப்பிட சாப்பிடணுன்னே இருக்கணும் போல இருக்கு நண்பர்களே. ம் ம் பாருங்க, பார்த்தீங்களா? இது வந்து அந்த ஆக கச்சான் பிஸ்கெட் மாதிரி அந்த நொறுக்கு நொறுக்கு அப்படி இருக்காது, இப்படித்தான் இருக்கும் இந்த குக்கீஸ். ஆனால் செம்மையாக இருக்கும். ம் நல்லா இருக்கா? ஆமாம், அடிதூள் வேறு லெவலாக இருக்குது தெரியுமா? இனி கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, இனி ஸ்டார்ட் பண்ணுவோம், ஆரம்பிக்கலாமா என்ன தம்பி? அந்த மாதிரி தான் நண்பர்களே, செம்மையாக இருக்கு, கண்டிப்பாக செய்யுங்க. ம் வேறு லெவல். ஐயோ சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பரா சொல்லுங்க.
நல்லா சின்னவாகம் கொடுத்தாச்சு, அவா மட்டும் கொண்டு போயிட்டாங்களே என்ன. சாக்லேட் எல்லாம் பார்த்தீங்களா இங்கே? இது நான் போட்டிருக்கிறது வந்து டெய்ரி மில்க் நண்பர்களே. நீங்கள் cooking சாக்லேட் கூட போடலாம்.
அது ஒரு ஒரு என்ன சாக்லேட்.
ம் நல்லா இருக்கா என்ன?
ம்
நான் நினச்சேன் உருகிருமோன்னு சொல்லிங்க பாருங்க, உருகவே இல்லைஞ்சு. ம் பாருங்க எப்படி இருக்குன்னுங்க, அந்த மாதிரி இருக்கு. உண்மைக்கு வேறு லெவல். ஒரு போத்தலில் போட்டு வச்சா பின்னேரத்தில் டீ டைமுக்கு இவருக்கு தான் கள்ள கள்ள பசி வர முடியாது என்ன.
என்ன இருக்கு சாப்பாடு, என்ன இருக்கு சாப்பாடு?
ம் நான் சாக்லேட் கொடுக்க மாட்டேன், சாக்லேட் எல்லாம் மட்டும் தொலைச்சி வச்சிருவேன். கூட சாப்பிட்டா பூச்சி வயிற்றுக்கு ஊற்றும் அப்படின்னு சொல்லி. இது வந்து கணக்காக தானே, பாதாம் எல்லாம் போட்டிருக்கு, ஒன்று ரெண்டு சாப்பிடலாம். காலை மேலே டீயோட சாப்பிடலாமே என்ன. செம்மையாக வந்திருக்கு தெரியுமா? அந்த மாதிரி வந்திருக்கு. சத்தத்தை பார்த்தீங்களா? ஆ ஒரேடியாக சாப்பிடல, அது எல்லாத்தையும் வச்சு வச்சு தான் சாப்பிடலாம். என்ன ஒரேடியாக சாப்பிட்டா திகட்டிடும், இனிப்பு தானே.
கணக்காக தான்.
ம் செம்மையாக வந்திருக்கு இல்லையா?
சின்ன
ம் வேறு லெவலாக இருக்குது நண்பர்களே. சாப்பிட சாப்பிட சாப்பிடோட இருக்கணும் போலே இருக்கு. மேலே பாருங்க, அந்த மேலே அந்த தோல் எல்லாம் இந்த மாதிரிங்க எப்படி வந்திருக்குன்னு, அந்த சாஃப்டான தம்பி செம்மையாக வந்திருக்கு நண்பர்களே. அதில் சுவை வந்து நாக்கிலேயே நாட்டியம் ஆடிக்கொண்டு நிற்குது. இது வந்து ஒரு டீ இல்லாட்டிக்கு ஒரு பிளேன் டீயோட சாப்பிட்டு நல்லா இருக்கும். நான் இப்போ இதுவும் இனிப்பு தானே, டீயும் குடிச்சு இனிப்பு நான் கூடுதலாக இனிப்புகளை கொஞ்சம் குறைக்கிறது, அதால் நான் போடல. நீங்கள் டீ டைமில் டீயையும் குடிச்சு இதையும் கொண்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களோட வீட்டு குட்டீஸ் எல்லாம் அடித்து பிடிச்சி விரும்பி சாப்பிடுவீங்க. அதுக்கு சும்மா சாக்லேட் என்றாலே விரும்பி சாப்பிடுவோம். அதில் நாங்கள் சாக்லேட் குக்கீஸ் வந்து செஞ்சு கொடுத்தா சொல்லுவா வேணும், அடித்து பிடிச்சி சாப்பிடுவீங்க நண்பர்களே. அப்படி ஒரு சுவையாக இருக்குது பாதாம் எல்லாம் சேர்த்ததால. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. செம்மையா இருக்கு நண்பர்களே, செம்ம அஞ்சு பாருங்களேன். ம் பாருங்களேன், ம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். நீங்க சாப்பிடுங்களேன், சொல்லுங்களேன். சொல்லி சொல்லி களைச்சிட்டு விட்டுருக்கேன். செம்மையா இருக்கு நண்பர்களே. பப்பாய்.